மேடம், நான் பதில் சொல்றேன் மேடம். இப்ப மேடம் கேக்குறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு மின் கட்டணத்தை உயர்த்தும் பொழுதெல்லாம் இந்த உதய ஸ்கீம் மேல பணிய போடுறாங்க அப்படின்னு. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஒரு இருபது நிமிஷம் இதற்கு முன்பு பிரஸ் மீட் நம்ம கொடுத்திருக்கோம். உதய ஸ்கீமை பத்தி அதுல இருக்கக்கூடிய சிஸ்டம் எல்லாம் நம்ம கொடுத்திருக்கோம். அது மறுபடியும் உங்களுக்கு ஒரு அறிக்கையை அன்னைக்கு கொடுக்கிறோம். மத்திய அரசு எங்கேயும் மின்சார கட்டணத்தை உயர்த்துங்கள் என்று எங்கேயும் சொல்ல போவது கிடையாது. தமிழக அரசு குறிப்பா ஸ்மார்ட் மீட்டருக்கு அவர்களுக்கு சப்சிடி வேண்டும், பணம் வேண்டும் என்றால் அவங்க சில கண்டிஷன்ஸை மீட் பண்ணணும். உதாரணத்துக்கு ஸ்மார்ட் மீட்டரை ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை கம்ப்ளீட் பண்ணணும். ஸ்மார்ட் மீட்டரிங் கால்குலேஷன் அவங்க கொண்டு வரணும். அதே போல தமிழகத்தினுடைய மின்சார கம்பெனிகள் குறிப்பாக டிஸ்ட்ரிபியூஷன் மூன்றா பிரிச்சிருக்கோம். உற்பத்தி பண்றது வேற, டிஸ்ட்ரிபியூஷன் வேற, கலெக்ஷன் வேற. கலெக்ட் செய்யப்படக்கூடிய கம்பெனிகள் வராத கடனை குறைக்கணும். மின்சார கம்பெனிகள் நஷ்டத்துல தொடர்ந்து இயங்கி மத்திய அரசு கிட்ட பணம் கேட்க கூடாது. இதுதான் மத்திய அரசினுடைய கண்டிஷனோ தவிர தமிழக அரசினுடைய பொறுப்பின்மைக்கும் அவர்களுடைய கையாலாக தனத்தனத்திற்கும் மத்திய அரசு எப்பொழுதும் நீங்க கட்டணத்தை உயர்த்துங்கன்னு எங்கேயுமே நம்ம சொல்லல. இன்னைக்கு நீங்க குஜராத்தை ஒரு கம்பேரிசனா எடுத்துக்கங்க. நம்ம காலையில பேசின டேட்டாவை மறுபடியும் நீங்க பாருங்க. இருநூறு யூனிட் மந்த்லி மந்த்லி கொடுக்கறத விட மந்த்லி மந்த்லி கால்குலேட் பண்ணுங்க. டூ மந்த்ஸ் தமிழ்நாடு கால்குலேட் பண்ணிட்டு குஜராத்தோட கம்பேர் பண்றாங்க, அது தவறு. இதே தமிழ்நாடு மந்த்லி மந்த்லி கால்குலேட் பண்ணி குஜராத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டினுடைய மின்சார கட்டணம் பக்கத்து மாநில மின்சார கட்டணம் எப்படி இருக்கும். அங்க இருக்கக்கூடிய லாஸை பாருங்க, தமிழ்நாட்டினுடைய எனர்ஜி மிக்ஸ பாருங்க. அதிகமாக காற்று மூலமாக வரக்கூடிய மின்சாரம் தமிழ்நாடு நம்பர் ஒன், சோலார்ல டாப் த்ரீல இருக்கும். நம்முடைய எனர்ஜி மிக்ஸே ரெனியூபிளை நோக்கி இருக்கும் பொழுது இன்னும் கோலுக்கு உங்க கொடுக்கக்கூடிய காசை பாருங்க. அதனால் தமிழக அரசு இதை சொல்லுகின்ற பொய்யாகத்தான் இருக்கு. அடுத்த முறை நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த உதய ஸ்கீமை பத்தி மறுபடியும் விலாவரியாக பேசுவதற்கு பத்திரிகை நண்பர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆனா இன்னைக்கு நேரம் இல்லாத காரணத்தினால உங்களுக்கு அந்த அறிக்கையை மறுபடியும் வாட்ஸ்அப் குரூப்ல அன்எம்ப்ளாய்மெண்ட், உதய ஸ்கீமுக்கான டாக்குமெண்ட், மூன்றாவது நீங்க கேட்ட கிரைம் முன்னேற்ற கழகத்தினுடைய டாக்குமெண்ட் மூன்றும் உங்க வாட்ஸ்அப் குழுவில் நாங்க பகிர்ந்துறோம். நன்றி.
கடந்த பத்து வருஷத்துல வந்து மத்திய அரசு சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக அதிக நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு
ஆனா இதை நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு, சமஸ்கிருதத்துக்கான பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு, ஹிந்திக்கான பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு. அதனால் அவர்களை பொறுத்தவரை எத்தனை பல்கலைக்கழகம் இருக்கோ அதுக்கு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர்கள் நாளை காலையில இன்னும் ஒரு மூன்று ஐந்து மத்திய அரசு பல்கலைக்கழகம் வேண்டும் என்று கேட்டால் நாங்க டெல்லிக்கு போய் அதை வாங்கிட்டு வர்றோம். அதற்கு அடுத்த வருஷத்திலிருந்து புரோரேட்டா பணம் கொடுப்பாங்க. அதாவது தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கோ அவ்வளவு பணம், சமஸ்கிருதம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு பணம். சமஸ்கிருதம் இந்தியா முழுவதும் வேறு வேறு மாநிலத்துல ஒரு ஒரு ஆட்சி அதை தொடங்குறாங்க. யூபியில தொடங்குறாங்க, ராஜஸ்தான்ல தொடங்குறாங்க, டெல்லியில தொடங்குறாங்க. சோ சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு, ஹிந்தி பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ் பல்கலைக்கழகங்கள் நம்முடைய ஊருக்குள்ள மட்டும் இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை அதிகப்படுத்தினா அதற்கான வரக்கூடிய நிதியும் அதிகமா இருக்கும். அதனால் முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ளாமல் தமிழ்நாட்டுக்கு தமிழ் பல்கலைக்கழகம் இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்றதை விட எத்தனை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு, எத்தனை சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இருக்கு, எத்தனை ஹிந்தி பல்கலைக்கழகம் இருக்குன்னு சொன்னா தெரியும். எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் சமமாகத்தான் நிதி போகுது. அதை யாரும் அதிகப்படுத்தியோ குறைத்தோ கொடுக்க முடியாது.
குறிப்பா சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி கொடுத்திருக்கக்கூடிய மத்திய அரசு தமிழ் வளர்ச்சி, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நூத்தி அறுபத்தி ஏழு மட்டும் தான்.
ஆனா இந்த மொழி வளர்ச்சி எல்லாமே மொழி வளர்ச்சி எல்லாமே பல்கலைக்கழகங்கள் மூலமா தான் போகுது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு பணம் வருது, C I C T Central Institute of Classical Tamil தரமணிக்கு பணம் வருது. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமா இருந்தா பணம் அதிகமா போகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் குறைவா இருந்தா பணம் குறைவா போகும். ஏன்னா நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் இன்ஸ்டிடியூஷன். சிஐசிடி ஒண்ணுதான் இருக்குன்னா தரமணியில Central Institute of Classical Tamil. முதலமைச்சர் இன்னொரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் நிலம் கொடுக்கட்டும், சவுத் தமிழ்நாட்டில் நாங்க ஒண்ணு கொண்டு வர்றோம். ஆனா நிலம் அவர் கொடுக்கணும், நாங்க கொண்டு வர்றோம். முதலமைச்சர் அவர்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னு இருக்கு, இன்னொன்னுக்கு ப்ரொபோசல் அனுப்பட்டும், நாங்க அப்ரூவல் வாங்கிட்டு வர்றோம். அதனால் பல்கலைக்கழகங்களை அதிகப்படுத்தினால் வரக்கூடிய நிதி ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும். ஏன்னா மத்திய அரசை பொறுத்தவரை நிதியை இந்த அமைப்புகள் மூலமாக மட்டும்தான் செலவு செய்ய முடியுமோ தவிர அவங்க தன்னிச்சையா தமிழை வளர்க்கறக்கோ சான்ஸ்கிரிட்டை வளர்க்கறக்கோ ஹிந்தியை வளர்க்கறக்கோ செலவு பண்ண முடியாதுங்கண்ணா. நன்றிங்க ஐயா.